குறிப்பாக நம்முடைய எண்ணம் கல்லூரி, பள்ளி சுற்றியுள்ள பகுதியெல்லாம் அந்தந்த பகுதியை சார்ந்த காவல் நிலையங்களை பணியாற்றுகின்றவர்கள் கவனிக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். அதில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். அது நீங்கள் கவனம் செலுத்துனீங்கன்னா அது இருப்பது வாய்ப்பில்லை. ஒரு ஒரு சின்ன ஒரு அதட்டல் ஆரம்பிக்கும் பொழுதே ஒரு அதட்டல் தான் அடங்கிட முடியும். அந்த அதட்டலை நீ தான் கொடுக்க முடியும். அது யாருக்கும் பயந்துடும், யாருக்காகவும் அச்சத்தோடு அது இருக்க வேண்டிய அவசியமே இல்லை என்பது என்னுடைய என் யாருக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. இவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது நீங்கள் எந்த அளவிற்கு வேண்டுமானாலும் போதைப்பொருள் பழக்கத்துக்கு அடிமையாகின்ற இளைஞர்களை கட்டுக்குள் கொண்டு வருவது உங்களுடைய கடமை. அது தாராளம் எப்படி வேணாலும் இருக்கலாம். அப்படி இருக்கும்பொழுது சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், வந்து கொண்டு இருக்கின்றது. நல்லா தெரியும் உங்களுக்கு. இன்றைக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருப்பது என்ன? முதல்ல பார்ப்போம். நிறைய கொலைகள் நடந்து அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய குறைச்சிருக்கிறோம். குற்றங்கள் மிக அதாவது நிறைய குறைக்கப்பட்டிருக்கின்றது. புதுச்சேரியில் குற்றங்களுடைய எண்ணிக்கை குறைக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்ன? போதைப் பொருள் தான். இன்றைக்கி இப்போ ஒரு பிரச்ச பெரிய பிரச்சனையாக பேசப்பட்டு வருவது போதைப் பொருள் சம்மந்தப்பட்டது தான். வேறு எதுவும் இப்போ அதிகமாக பேசப்படுவது இல்லை. இதில் நம்ம அதிகம் கவனம் செலுத்த வேண்டியது நம்ம நம்முடைய கடமை. அக்கறையோடு கவனம் செலுத்தப்பட வேண்டியது. ஏன்னா ஒரு சமுதாயத்தை சீரழிக்கின்ற ஒன்றாக அது இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த இளைஞர்களை சீர சீரழிக்கின்ற ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. வருங்காலத்தில் அவங்க நல்லா இருக்கணும். இந்த இளைஞர்கள் இப்போ நல்லா இருந்தால் தான் நம்முடைய மாநிலம் சரி நாடும் சரி ஒரு வளமான நாடாக இருக்க முடியும். அப்போ இளைஞர்கள் அந்த பழக்கத்திற்கு, போதை பழக்கத்திற்கு அடிமையாகாமல் பார்த்து கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை, நம்ம அனைவருடைய கடமை. அந்த பழக்கம் வந்துட்டுனா விட முடியாதுன்ற ஒரு நிலை சூழ்நிலை ஏற்படும். அந்த பழக்கமே வராமல் இருப்பதற்கு என்ன, அதை நம்ம எப்படி கண் கண்காணிக்க வேண்டும்? இதில் நாம் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். இப்போ போதைப் பொருள் நம்ம புதுச்சேரியில் பார்த்தீங்கன்னா இங்கே எங்கேயும் போதைப் பொருள் இங்கே உற்பத்தி பண்ணுறது எதுவும் அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. அது எங்கேருந்து வருது? அந்த வெளியில் நம்ம தடுக்கணும்னா முதல்ல எங்கேருந்து வருதுன்றதை நம்ம மிகுந்த கவனத்தோடு பார்க்க வேண்டும். இப்போ ஆரம்பத்திலே அதை தடுத்துட்டோம்னா உள்ளே வர்றது இல்லாமல் இருக்கும். உள்ளே வர்றது இல்லாமல் இருந்தால் அந்த பழக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்க முடியும். குறிப்பாக நம்முடைய எண்ணம் கல்லூரி, பள்ளி சுற்றியுள்ள பகுதியெல்லாம் அந்தந்த பகுதியை சார்ந்த காவல் நிலையங்களை பணியாற்றுகின்றவர்கள் கவனிக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். அதில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். அது நீங்கள் கவனம் செலுத்துனீங்கன்னா அது இருப்பது வாய்ப்பில்லை. ஒரு ஒரு சின்ன ஒரு அதட்டல் ஆரம்பிக்கும் பொழுதே ஒரு அதட்டல் தான் அடங்கிட முடியும். அந்த அதட்டலை நீ தான் கொடுக்க முடியும். அது யாருக்கும் பயந்துடும், யாருக்காகவும் அச்சத்தோடு அது இருக்க வேண்டிய அவசியமே இல்லை என்பது என்னுடைய என் யாருக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது.
இவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது நீங்கள் எந்த அளவிற்கு வேண்டுமானாலும் போதைப்பொருள் பழக்கத்துக்கு அடிமையாகின்ற இளைஞர்களை கட்டுக்குள் கொண்டு வருவது உங்களுடைய கடமை. அது தாராளம் எப்படி வேணாலும் இருக்கலாம். குறிப்பாக எல்லா பகுதிகளிலும் அந்தந்த காவல் நிலையங்கள் கூட எல்லையில் கவனத்தோடு சுற்றி வருகின்ற பழக்கத்தை நீங்கள் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். முன் முதல்ல நல்ல மாநிலம், நல்ல வளமான நாடு என்ற நிலை இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த போதை பழக்கத்திற்கு அடிமையாகின்ற ஒரு நிலையை நாம் அறவே ஒழிக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். அது உங்கள்கிட்ட தான் முடியும், உங்களால் தான் முடியும். ஆக அது நீங்கள் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும் என்று உங்களை நான் கேட்டுக்கொள்கின்றேன்.